Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அந்த பையன் செஞ்ச செயலை சரின்னு சொல்லலை, எந்த இளைஞர்களும் அதை செய்யக்கூடாது.
அது தப்பு தான்.
மகாபாரத தப்பு. அந்த பையனோட லைஃபே போயிடுச்சு. நீங்கள் நல்ல மருத்துவத்தை கொடுங்க, அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தர்றாங்க, உங்களை எல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, கடவுளுக்கு நிகராக உங்களை மதிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அவங்கள்ட்ட அன்பா அந்த வியாதியை கொஞ்சம் புரிகிற மாதிரி பேஷண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்ல. எல்லாருமே வசூல்ராஜா எம்பிபிஎஸ்ல வர்ற பிரகாஷ் ராஜ் மாதிரி இருந்தால் என்ன செய்ய முடியும்? பிரகாஷ் ராஜை கற்பனை பண்ணி பாருங்க,
இவர் பாலாஜி அதே மாதிரி தான் இருந்திருப்பாரா?
தெரியல. ரெண்டாவது, இந்த பையன் விக்னேஷ் அங்கே ஒர்க் பண்ணவன், 6 மாதத்துக்கு முன்னாடி டெம்பரரி ஸ்டாஃபாக இருந்தவன். அதோட தான் அவனால் இவ்வளோ ஈஸியாக போயிட முடியுது, இல்லாட்டா போக முடியாது.
அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல, அவர் சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல.
அப்போ நாங்கள் யாரை நம்புறது? உங்களை தான் நம்பி வர்றோம். தப்பான ட்ரீட்மெண்ட் வழங்கப்பட்டிருக்கிறது உன் தாய்க்குன்னு அவங்களும் சொல்லிடக்கூடாது. அது தப்பு இல்லது.
இல்லை சார், அப்படி தப்புன்னா எதுக்கு வீடு புகுந்து அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு போகணும் காவல்துறை?
எது வேணுமோ இருக்கலாம், நம்ம என்னன்னு சொல்ல முடியும். டாக்டர் வாயை திறந்து பேசணும்.
பேசினா உண்மையை சொல்லுவாரா?
இல்லை அந்த பையன் வந்து சொல்லுவான்ல என்ன நடந்துச்சுன்னு. அந்த பையன் சொல்கிறாங்க, அடிக்கிறாங்க, என்ன வேணுமோ பண்ணுங்க. என்னைய வர்றவன் எல்லாம் புரிஞ்சுக்கிறது பாமர மக்கள் தானேங்க நம்மெல்லாம். அவங்கள்ட்ட போயிட்டு இங்கிலீஷ் 4 மெடிக்கல் டைம் சொன்னால் அவங்களுக்கு என்ன புரியும்?
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று காலை கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை கிண்டியில் இருக்க அந்த மருத்துவமனையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த விக்னேஷ்ங்கிற பையன் தன் தாய்க்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மருத்துவரை வந்து கத்தியால குத்தி கொலை குற்றம் பண்ணியிருக்காரு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அது தப்பான செயல், அதை நம்ம சரின்னு ஆதரிக்க முடியாது, எந்த சூழ்நிலையிலும் ஆதரிக்க முடியாது.
ஆமா கண்டிப்பா.
அந்த பையன் மேலே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குது, 7 பிரிவின் கீழ். பையனை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் அந்த பாலாஜிங்கிற மருத்துவர் வந்து நலம் பெற்றுட்டு வர்றாரு. இன்றைக்கி சுகாதாரத்துறை மந்திரியும் பார்த்தாரு, டெப்டி சிஎம் போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க.
இன்னைக்கே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
கண்டிப்பாக மருத்துவமனையில் அப்படி நடந்திருக்கக்கூடாது, ரொம்ப ஆபத்து தான் இது. தப்பு தான். அந்த பையன் செஞ்சதை நம்ம சரின்னு சொல்லலை. பட் அந்த தாய்க்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டாக சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றத வந்து இந்த பையன் டிசைட் பண்ண முடியாது, முதல் விஷயம். ஏன்னா இவன் நீ டாக்டர் கிடையாது, உனக்கு என்ன நடந்துச்சுன்னு.
ஆமா.
பட்
ஆனா இவருடைய கருத்து என்னன்னா, எங்க அம்மாவுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல அப்படிங்கிறது தானே இவனுடைய கோவமே.
இல்லை, அதுதான் சொல்ல வர்றேன். அரசு மருத்துவமனைகளில் அந்த நீங்கள் சொல்கிற பிரச்சனைகள் இருக்கான்னா இருக்குது, அதை ஒத்துக்கு தான் வேணும். டாக்டர்ஸ் சரியாக கோஆப்ரேட் பண்ணுறதில்ல தான். ஏன்னா எதிர்கருத்துக்கள் மருத்துவர் இறந்து போடட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் என்னுடைய அனுபவத்திலே சொல்கிறேன், நான் 2 வாட்டி சர்ஜரி பண்ணியிருக்கேன் அரசு மருத்துவமனையில்.
ஓ,
சரியாகலையே, என் பிரச்சனை சரியாகலையே. அப்புறம் தனியார் மருத்துவமனையில் பணத்தை கொடுத்து பண்ணேன். பணத்தை கொடுத்து பண்ணாலும் இவங்ககிட்ட பண்ணுறது ஓகேவில் இருக்கு.
தனியார் மருத்துவமனையில்
தனியார் மருத்துவமனையில் பிரச்சனை சால்வ்
ஏன் அந்த அளவுக்கு அரசு மருத்துவமனையில் கட்டமைப்பு இல்லையா? என்ன காரணம்? இல்லை சரியான டாக்டர் இல்லையா?
இல்லை. அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறது கிடையாது. உண்மை அதுதான். நீங்கள் போங்க, ஜிஹெச் போங்க, நோயாளியாக போங்க, ஒரு ரிப்போர்ட்டராக போனீங்கன்னா மரியாதை கொடுப்பாங்க. நோயாளியாக போங்க, என்ன மரியாதை இருக்குது அங்கே? அங்கே என்ன இருக்குது சுச்சுவேஷனு?
அலைய விடுறாங்களா சார்? நானே போயிருக்கேன்.
அலைய வர்றாங்க. நம்மலாம் எப்படி சொல்கிறது, இந்த தெருவுக்கு அந்த தெரு மாறி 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 அலையணும். நல்ல மருத்துவமனைகள் இருக்குது. அரசு மருத்துவமனையில் நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்க, நல்ல மருத்துவம் பண்ணுறதுக்கு உண்மையாக சேவை செய்கிறவங்களும் இருக்காங்க. நான் இல்லைன்னு அவங்களையும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ எனக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு என்னோடய ரெண்டாவது பையன் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் டெலிவரி ஆனான். இவ்வளோ அழகாக நீட்டாக பார்த்து அந்த டெலிவரி கிட்லேருந்து எல்லாம் கொடுத்து பதப்பத்திரமாக வந்தாங்க. அது எங்கன்னா நம்ம பாடி இதில் இருக்குல்ல ஹாஸ்பிட்டலு, அந்த ஹாஸ்பிட்டலில் தான்.
ஆமாம்.
உண்மையிலே ஓகே, ஆரம்ப சுகாதார நிலையம் தான் அது, பிரைமரி ஹெல்த் சென்டரு. ஓகே, எல்லா வசதியுமே செஞ்சு கொடுத்தாங்க. இல்லைன்னு சொல்ல நிறைய பேர் அந்த அதை பலன் அடைஞ்சாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். நல்ல மருத்துவமனைகளும் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குதுல.
இந்த மருத்துவமனையை பொறுத்தளவு பொதுமக்கள் வந்து ஒரு சில பேர் பேட்டி கொடுக்குறாங்க, இவர் வந்து குத்துன சரிதான் அப்படிங்கிறாங்க சார். என்ன காரணம்?
இல்லை, அதான் இவர் மேலே சில பேர் அப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, சில கேரக்டர் அப்படி இருப்பாங்க. அவங்க டிசைன் அதுதான். எம்டன் மகள் வர நாசர் மாதிரி, நாசர் கெட்டவனான்னு அந்த குடும்பத்துக்காக உழைக்கிறான், பட் அவன் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டே இருக்கான். இவங்க கேரக்டர் சில பேர் அப்படி இருப்பாங்க. அதுக்காக குத்திர முடியுமா சொல்லுங்கள்? எல்லா விஷயத்தையும் எல்லா நேரமும் நம்ம பொறுமையாக பண்ணணும். ரெண்டாவது, இந்த பையன் விக்னேஷ் அங்கே ஒர்க் பண்ணவன், 6 மாதத்துக்கு முன்னாடி டெம்பரரி ஸ்டாஃபாக இருந்தவன். அதோட தான் அவனால் இவ்வளோ ஈஸியாக போயிட முடியுது, இல்லாட்டா போக முடியாது.
அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல, அவர் சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல அப்படின்னா.
இவரோட கேரக்டர் தெரிஞ்சிருக்கும், இதே மாதிரி தான் இவர் சரியாக பண்ணல போல இருக்குன்னு. நான் தனியார் மருத்துவமனை போக்குள்ள உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயும் அந்த ஸ்டேஜெலாம் இருந்திருக்கு. கீமோ வந்து காப்பாற்ற முடியாது உங்கள் அம்மாவை அப்படிதான் இங்கேயும் சேம் ப்ரொஃபைல் தான். பட் அந்த கீமோ கொடுக்க டிலே ஆகுங்கிறத விட்டு இவன் போயிருக்கான். கீமோ வந்து உடனே உடனே கொடுக்க முடியாது, உடம்பு தாங்காது, அதுவிலே இறந்துருவோம் நம்ம. ஏன்னா நான் கீமோ கொடுக்குறது ஒரு கேன்சர் பேஷண்ட், எங்கள் மாமாவோட இருந்திருக்கேன். அவர் நல்லா ஷவுட்டாக இருந்தவர், அப்படியே 6 அடி உயரம், இறந்துட்டார். போலீஸில் இருந்தவர். துப்பாக்கி குண்டுகள் முழங்க அடக்கம் இறுதி அஞ்சலி நடந்தது. நான் போயிருக்கேன், அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கேன். அது ஓவர் டோஸ்லாம் கொடுக்க முடியாது, உங்களை உடனே உடனே கொடுக்க முடியாது. குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு கீமோ உங்களை எடுத்துக்காது, அது மருந்தே வேஸ்ட்டு, அது சப்போர்ட் பண்ணாது. நமக்கு சப்போர்ட் பண்ணுற கேன்சர் தான் சப்போர்ட் பண்ணும். கேன்சருங்கிறது போஸ்ட்போண்டு ஒரு வாழ்வியலை தள்ளி தான் வைக்க முடியும். நாட்களை மாதங்களை தள்ளலாம், பட் ரிசல்ட் வந்து காசு ஆஃப் டெத்.
இல்லை, அந்த தள்ளி போறது கூட இவருக்கு இந்த அம்மாவுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னு தானே சொல்றாப்ல அந்த பையன்.
6 கீமோ கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு இப்படி சொல்ல முடியும்? இவர் தான் அந்த தலைமை மருத்துவர் அங்கே.
6 கீமோ கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே எப்படி சொல்லுங்கள்? நீங்கள் என்ன தான் நீங்கள் டாக்டராகவே இருந்தாலும் கேன்சர் வந்தால் அவங்க இறந்து தான் போக முடியும். ஒரே நாளில் எடுத்து ஏற்றி சரி பண்ணிக்க முடியுமா? முடியாதுல்ல. நான் எவ்வளோ கேன்சர் பேஷண்ட்டை பார்த்துருக்கோம். கேன்சர் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பாருங்கள், ரொம்ப கொடுமை அதெல்லாம்
இல்ல இருந்தாலும் இப்ப அரசு மருத்துவமனையில மருத்துவர்கள் வந்து அலட்சியமா பதில் சொல்றது, அங்கே போய் ஒரு ஸ்கேன் எடுக்க போனா மிஷின் ரிப்பேருங்கிறது, இதெல்லாம் நடக்க தானே சார் செய்யுது,
இருக்குது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ மருத்துவர்கள் இன்னைக்கு இந்த போராட்டத்தை எடுக்கிற மருத்துவர்கள் எங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இல்லைன்னு ஏன் போராட மாட்டுறாங்கன்னு கேட்குறேன். எங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு ஏன் போராடுறது இல்லை? ஒரு பாடி, ஒரே ஒரு பாடி தான் அந்த ஊரில் இருக்குது, விழுந்திருக்குது. அதை பிஎம் பண்ணுறதுக்கு எதுக்கு டிலே பண்ணுறீங்க? போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு எதுக்கு டிலே பண்ணுறீங்க? இப்போ நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனைலாம் போய் பார்த்தா நூற்றுக்கணக்கான பாடிகள் இருக்குது. நீங்கள் அதில் டிலே ஆகிறது அர்த்தம் இருக்குது.
வந்துகிட்டே இருக்கும்.
ரூரலில் ஒரு பாடி வர்ற ஹாஸ்பிட்டலில் ஏன் பண்ண மாட்டீங்கன்னு கேட்குறேன். நீ ஒன்றும் எங்களை ஓசியில் வைத்தியம் பண்ணிக்கிட்டு இல்லை, எங்களுக்கு தேவையானதை கவர்மெண்ட் கட்டுது, சேவை இது.
எங்களோட வரி பணம் தானே.
எங்களோட வரி பணத்தை கவர்மெண்ட் கட்டுது. கவர்மெண்ட் பஸ்ஸை பாருங்கள், பஸ்ஸு பாருங்கள், எல்லா ஓட்டுநர்களும் உங்கள்கிட்ட ரொம்ப இனிமையாக பேசிக்கிட்டு இருக்காங்களா? அது தாங்க தனியார் ஜெயிச்சுட்டாங்க. இன்னைக்கு குத்துதே குடையுதுன்னா என்ன பண்ண முடியும்?
இப்போ இதே தான் சார், இப்போ அரசு மருத்துவமனையும் சரியா ட்ரீட்மெண்ட் சரியில்லைங்கிறனால தான் இப்போ பிரைவேட் மருத்துவமனை நோக்கி போயிட்டு இருக்காங்கல்ல.
அதாங்க, அந்த துட்டு தான் தனியார் ஜெயிச்சுட்டாங்க. இல்லாட்டி எப்படி ஜெயிக்க முடியும்? நான் இங்கே ஒரு இலவசமாக மருத்துவம் பண்ணுறது ஒரு மருத்துவமனை இருக்குது. ஆனால் பல லட்சம் கொடுத்து இன்னொரு மருத்துவமனைக்கு போகிற சூழ்நிலை எப்படி உருவானுச்சு? எப்படி இவ்வளோ தனியார் மருத்துவமனைகள் இவ்வளோ விளம்பரம் டிவியில் ஒரு செகண்டுக்கு எத்தனை கோடிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா
என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்படி விளம்பரம் பண்ண முடியுது? எப்படி ஜெயிக்க முடியுது? இத்தனைக்கும் அங்கே வந்து உடற்கூறு ஆய்வு பண்ண முடியாது. தனியார் மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது இது கிடையாது, அத்தாரிட்டி கிடையாது, ரூல்ஸ் கிடையாது.
ரூல்ஸே கிடையாது.
ஜிஹெச்லாம் பண்ணி ஆகணும். இவ்வளவு இருந்தும் தனியார் மருத்துவமனை நோக்கி எப்படி படையெடுக்கிறோமே? சாதாரணப்பட்ட நம்மளே இப்போ எனக்கு இந்த மருத்துவம் இந்த இதுக்கு வந்து எனக்கு லேக்ஸ் லேக்ஸாக செலவாயிருக்கு இப்போ இந்த சர்ஜரிக்கு. இதே ஜிஹெச் போனால் எனக்கு ஃப்ரீ தான், ஏன் நான் போகல?
அதான் சரியில்லைங்கிறீங்களே,
அவ்வளோதான், that's it. சரியான இது இல்லை. முதல்ல இங்கே ஆப்ரேஷன், அப்புறம் இங்கே ஆப்ரேஷன், எத்தனை வாட்டி என் உடம்புல வந்து அனஸ்தீசியா கொடுக்குறது? உடம்பு ஆர்கன்ஸ் எல்லாம் என்ன தாங்குமா? வெந்து போயிடலாம். அதே மாதிரி தான் கீமோ ஒரு அளவு தான் தாங்கும் உடம்பு. அந்த பையன் செஞ்ச செயலை சரின்னு சொல்லலை, எந்த இளைஞர்களும் அதை செய்யக்கூடாது.
அது தப்பு தான்,
மகாபாரத தப்பு. அந்த பையனோட லைஃபே போயிட்டு அவங்க அம்மா உயிர் ஒரு பக்கம் ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷனில் இவனை வக்கீல் பிடிச்சி பெயில் எடுத்து நினச்சி பாருங்க, ட்ரையல் எடுத்து அதை பார்க்குற நீதிபதி என்ன சொல்லுவார்? நீ எப்படி குத்துனாங்கிறது தான் ஸ்டாண்ட். ஒரு டாக்டர் தப்பாக ட்ரீட்மெண்ட் பண்ண குத்திடுவியா நீ? இதுதானே. இது எல்லா துறையும் ஃபிக்ஸ் பண்ணி பாருங்க. ஒரு கேஸ் நான் தப்பாக நடத்தினா குத்திடுவியா வந்து? நல்ல வக்கீல்கிட்ட கொடுத்து நல்ல மாதிரி நடத்திட்டு போ, அவ்வளோதான்.
தப்பு தான்
வேற என்ன இருக்கு? கேஸ் தோற்று போகணும்னா நான் நடத்திக்கிட்டு இருக்கோம், நீ கூடவே தானே இருக்க.
சார். நான் என்ன கேட்குறேன்னா, இதே அரசு மருத்துவர்கள் அதாவது மருத்துவமனையில வந்து அரசு மருத்துவமனையில சரியா ட்ரீட்மெண்ட் பண்றது இல்லைங்கிறாங்க. அதே மருத்துவர் தனியார் கிளினிக் வச்சு நடத்தும் போது அங்கே போனா நல்ல ஒரு சூப்பரா பார்த்து அனுப்புறாரு. ஏன் அந்த வேறுபாடு?
இல்லை நீங்கள் இது வந்து இதெல்லாம் வந்து நம்ம எல்லா குறைகளும் சரி பண்ணணுங்க. நிறைய மாறுதல் கொண்டு வரணும் அரசு மருத்துவமனையில்.
அரசு மருத்துவர்கள் கிளினிக் வைக்கக்கூடாது. முதல்ல இப்படி தான் சொல்லணும், ரூலே அப்படி தான்.
ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி கொண்டு வந்தாரு சார்.
கிளினிக் வைக்கக்கூடாது. நீ கிளினிக் வச்சு அதில் சாயந்தரத்தில் ஒரு 10,000 20,000 சம்பாரிச்சிடுறாங்க. அப்போ எப்படி ஜிஹெச்சில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்க? பண்ண மாட்டீங்க.
இங்கே டயத்துக்கு சரியான டயத்துக்கு வருது இல்லையா?
எங்க டயத்துக்கு வந்து தான் அவனை பயோமெட்ரிக்கெல்லாம் வச்சுட்டாங்க. இந்த கவர்மெண்ட் நிறைய சிஸ்டமேட்டிக் பண்ணி மாற்றிட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, போதிய மருத்துவர்கள் இல்லை அப்படின்றாங்க. மருத்துவர்கள் இல்லைன்னா போராடுங்க, மருத்துவர்கள் வர போட சொல்லுங்கள். இப்போ கடந்த ஆட்சியிலே இல்லாத அளவுக்கு இந்த ஆட்சியிலே மறுபடியும் இப்போ அந்த ஐஎம்ஆர் தேர்வு எடுத்து மருத்துவர்கள் எடுத்திருக்காங்க. அரசு மருத்துவர்கள் தாங்கள் செய்வது ஒரு மாபெரும் உன்னதமான சேவை, கடவுளுக்கு நிகரானவர்கள். ஆனால் உங்கள்கிட்ட வர்றவங்க யாரும் பெரிய ஹைலி எஜுகேட்டட் அப்படி வரப்போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறீங்க? போ வா வா போ வாடா போடா இப்படி பேசக்கூடாது இல்லை. அவங்க எல்லாம் வர்றவங்க எல்லாம் மனுஷங்க தான், அவங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது. நீங்கள் வேட்டி பிட்டி பேசுனா அவங்க எங்கே போவாங்க அவங்க? அது தவறானது. அது நல்ல மருத்துவர்கள் இருக்காங்க அதுக்குள்ளே, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நிறைய சின்சியர் மருத்துவர்கள், செவிலியர்கள் எல்லாருமே இருக்காங்க. தெரேசா போல செவிலியர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணால் எப்படி இது இது ஏட்டி பிட்டி பண்ணால் அவங்க எங்கே போவாங்கன்னு கேட்குறேன். அப்போ தனியார் மருத்துவமனை போகல அவங்க அந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது. தப்பான ட்ரீட்மெண்ட் வழங்கப்பட்டிருக்கிறது உன் தாய்க்குன்னு அவங்களும் சொல்லியிருக்கக்கூடாது. அதுவும் தப்பு இல்லது.
இல்லை சார், அப்படி தப்புன்னா எதுக்கு வீடு புகுந்து அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு போகணும் காவல்துறை?
இல்லை, அது என்னன்னு அவங்க ஸ்டேட்மெண்ட்டு அவங்க டிவியில் பேசியிருக்காங்க. முதல்ல பாவம் அந்த அம்மா ரெக்கவரி ஆகி வரட்டும், நல்ல விஷயம். நம்ம அது என்னன்னு தெரியல. அது போலீஸ் எடுத்துகிட்டு போனாங்களா இல்லை இல்லை இந்த மருத்துவர் மீது நடவடிக்கை கூட எடுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இவங்க கொடுத்தாங்களா என்ன எடுத்துகிட்டு போனாங்க எதுன்னு தெரியல. அது வெளியிடட்டும் அவங்க.
இல்லை ஜெராக்ஸ் எடுத்து வரேன்னு சொல்லிட்டு ஏன் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப கொடுக்காம இருக்கு? என்ன காரணம்?
இல்லை,
ஒருவேளை இதை மறைக்கிறாங்களா இல்லை டாக்டரை காப்பாற்ற நினைக்கிறாங்களா அரசு தரப்பு?
அதாவது அரசு தரப்பில் வந்து அரசு ஊழியர்களை விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா அரசுடைய ஊழியர்கள் அவங்க. சரி தப்புங்கிறது ரெண்டாவது பட்சம், விட்டு கொடுக்க முடியாது. அரசு ஊழியரை காவந்து பண்ணுறது அரசாங்கத்தோட அமைப்பில் இருக்காங்க அவங்க. அப்புறம் பாதுகாப்பு இல்லாமல் போயிடும்ல. மற்ற மருத்துவர்கள் வந்து சின்சியராக ஒர்க் பண்ண மாட்டாங்க நிறையாளரை. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். பாய்சன் கேஸுன்னு இப்போ யாரும் ரொம்ப கம்மியாகிட்டு இப்போ யாரும் தற்கொலை பண்ணிக்கிறது இல்லை.
ஆமாம்
குடிச்சா தான் செத்துற போகிறானே, அப்புறம் ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டு தானாக தான் சாவ போகிறானே, இது எதுக்கு போயிட்டு தனியாக வேறு தற்கொலை பண்ணிக்கணுமா என்ன?
ஆமாம்.
அதில் வந்து எங்கள் ஊரில் ஒரு மருத்துவர் இருந்தார், சந்திரசேகரன். அவர் வந்து அவர் மருந்து குடிச்சிட்டு அவர் குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே அவர்கிட்ட கொண்டு போயிட்டா காப்பாற்றிடுவார். அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். கையில் வாந்தியை வந்து கையில் வாங்குவார். நான் பார்த்துருக்கேன். வாங்கி மோந்து பார்ப்பார், மருந்தோட நெடி இருக்கான்னு.
பா
ஊற்று ஊற்று இன்னும் ஊற்று வாயில் அட்டி பலார் பலார்னு அடி வர விழுவோம்.
எடு எடு. ஆ,
குட்டிப்பியா குட்டிப்பியா மருந்தை குட்டிப்பியான்னு. அப்படி ஒரு மருத்துவர் அவர்.
மொத்தத்தை எடுத்துட்டு தான் விடுவார்.
இறந்துட்டார் அவர். விடவே மாட்டார். மோந்து மோந்து பார்த்து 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 அவர் காப்பாற்றாத கேசஸ்.
எதுக்கு மோந்து பார்க்குறாரு? தன்மை குறைஞ்சிருக்கா?
வாய் பாய்சன் வாடை வருதான்னு பார்க்கறதுக்கு மோந்து பார்க்கறது.
ஓ,
வாந்தியில் வாந்தி எடுத்து கையில் பிடிச்சி மோந்து பார்ப்பார்.
இப்படிலாம் பார்ப்பாங்களா சார் டாக்டர்?
இப்படியே மனுஷனை நான் பார்த்துருக்கேன். அது எனக்கு நானே பெரிய வரமாக நினைக்கிறேன். அவர் எங்கள் ஊருக்கு சாதாரணமாக மதுரையிலேருந்து வந்தவர்.
இப்பெல்லாம் பேஷனுக்கிட்டே வர மாட்டேங்கிறாங்களே.
இத்தனைக்கும் அவர் வந்து ஒரு ஆதி திராவிடர், பழங்குடி இனத்தை சார்ந்தவர் தான் அவர். தெய்வமாக வணங்கினது அந்த ஊர்.
அவரோட இறுதி ஊர்வலம் அவ்வளோ பெரிய கிராண்டாக நடந்துச்சு எங்கள் பகுதியில்.
ஓ! இறந்துட்டாரு.
இறந்துட்டார். மௌன ஊர்வலம் நடத்துனாங்க. மதுரை பக்கம் உள்ளவர் அவர் சந்திரசேகரன். என்னையே ஒரு வாட்டி லைஃப் கொடுத்துருக்காரு, காப்பாற்றிருக்காரு. சூசைட் பண்ணிக்கல, வேற ஒரு டிசீஸில் என்னை காப்பாற்றினார். அவர் வந்து நீங்கள் ஒரு ஒரு மிக மிக அருவருக்கன்னு சொல்கிற இடங்கள் கூட சர்வசாரம் வெறுங்கையாலே அந்த இடத்த தொடக்கூடியவர். அவரும் அரசு மருத்துவர் தான், ரிட்டையர்ட் ஆனவர். என் நண்பர் ஒருத்தருக்கு வந்து ஆசன வாயில் வந்து ஒரு கட்டி ஒன்று. அப்படியே அவர் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா இந்த கையில் சிகரெட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், இந்த கையில் சிகரெட் இருந்துக்கிட்டு இருக்கும், இந்த கையில் வைத்தியம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ!
அவரோட கேரக்டர் அதுதான்.
அதுவே பெரிய தப்பு தானே சார்?
ரிட்டையர்ட் ஆகிட்டாருங்க, தப்பு இல்லைல்ல, அவரோட கேரக்டர் அது, மேனரிசம் அது.
மேனரிசம்.
அதாவது கையில கட்டிட்டு அப்படியே வருவார் நைட்டில் எழும்பி. அப்போ உட்காந்துட்டு கோட்டு மாட்டிட்டு நாடகத்தில் வர டாக்டர் மாதிரி வர முடியுமா என்ன? விடிய விடிய வைத்தியம் பண்ணுவார். எந்த நேரம் ஒரு வாட்டி தீபாவளிக்கு காரில் ஜாமான்லாம் ஏற்றிட்டாங்க. அவங்க ஃபேமிலி ரோட்டில் நிற்கிது, காரில் அம்பாசிடர் இருக்காரு, அதில் ஏற்றிட்டாங்க. அப்போ ஒரு பாய்சன் கேஸ் வருது.
ஓ!
இந்த கையில் ஊரில் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு, இந்த கையில் சிகரெட் இருக்குது. ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த வர்றேன் அப்படின்னு. நான் அப்போ கார் வச்சுருந்தேன் வாடகைக்கு ஓட்டுறது, அதை விட்டு எனக்கு தெரியும், நான் தான் ஏற்றிட்டு போகிறேன். அப்படியா சரி, கொஞ்சம் ஒரு கேஸ் வந்திருக்குடா அப்புறம் பேசுகிறேன்னு வச்சுட்டு குடும்பம்லாம் அப்படியே காரில் வெயிட் பண்ணுது, ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஊற்று எல்லாத்தையும் கழட்டி போட்டு அடித்து பனியனோட நின்று வைத்தியம் பண்ணிட்டு நிற்கிறாரு.
அப்பா!
காப்பாற்றிட்டார். காப்பாற்றி ரிசல்ட் ஆனது பிறகு தான் கார் எடுக்கிறார். மணி அவர் கார் எடுக்கல விடிய 4 மணி.
அப்பா! அதுவரையும் கார்ல தான் இருக்காங்க.
அது வரையும் ஃபேமிலி காரில் நிற்கிது, கீழே நிற்கிது, கொசுக்கடியில் நிற்கிது. அவரும் மருத்துவர் தான், அவரும் மருத்துவர் தான். அவர் இறந்த பிறகு எங்கள் ஊரில் இந்த மருந்து குடிக்கிற யாருமே பண்ணுறதே இல்லை. ஏன் தெரிஞ்சு போச்சு இனிமேல் செத்துருவோம் நம்மன்னு. ஏன் கை வைக்க மாட்டாங்க மருந்து கேஸை? பயம். என்ன பயம்? தவறாயிட்டுனாக்க நம்ம பேர் கெட்டு போயிடும். பாம்பு கடிக்க அரசு மருத்துவமனையில் தான் மருந்தே இருக்குது. அப்போ நாங்கள் யாரை நம்புறது? உங்களை தான் நம்பி வர்றோம். அப்படிப்பட்ட மருத்துவர்களை முன்னுதாரணம் எடுத்துக்கணும்ல. தெரேசா போன்றவர்களை செவிலியர்கள் முன்னுதாரணம் எடுத்துக்கணும்ல. நீங்கள் எப்படி தவறான வழியில் எப்படி போக முடியும்? எங்களுக்கு சேவை செய்கிறது தான் உங்களுக்கு சம்பளமே கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு. எங்களுக்கு நீங்கள் ஒன்றும் ஓசியிலெல்லாம் அள்ளி தள்ள வேண்டாம். சந்திரசேகரன் டாக்டர் மாதிரி இருக்க வேண்டியதானே எல்லாரும். அவ்வளோ ஒரு சர்வீஸ் மென்டாலிட்டி அவர்கிட்ட. என் நண்பர் ஒருத்தருக்கு ஆசன வாயில கட்டி, அவர் என்ன பண்ணார், நான் தான் அழைச்சிட்டு போகிறேன்.
ஆமா.
ஏன்னா எனக்கு அவருக்கு நல்ல பாண்டிங், நல்லா பேசுவார். என்கிட்ட பயப்படுவாங்க எல்லாரும் அவர்கிட்ட பேச. நான் சர்வசாதாரணமாக பேசுவேன், ஏன்னா நமக்கு என்னைக்கு பயம் இருந்திருக்கு அவர்கிட்ட போய். அப்போ அழைச்சிட்டு போகிறேன், வாயா அவர்கிட்ட போவேன். உனக்கு ஏற்கனவே ஒரு டாக்டர் போய் பார்த்துருக்காரு, அவர் பைல்ஸுன்ட்டார்.
ஓ!
அவரும் செத்து போயிட்டார், அந்த டாக்டர் இறந்து போயிட்டார். அவர் பைல்ஸுன்ட்டார். அதே ஊரில் தான் பைல்ஸுன்ட்டு இந்த ஃப்ரெண்டு ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாப்புல. வாயா நம்ம போகலாம் அவர்கிட்ட, என்னென்னு பார்த்துடலாம். என் நேராக போனோம். இன்றைக்கி நினச்சாலும் எனக்கு பசுமையாக இருக்குது நினைவுகள். நேராக அழைச்சிட்டு போனோன்னே, என்னய்யா வக்கீல எங்கேயா வந்தா? இந்த மாதிரிங்க இவருக்கு ஆயிடுச்சுங்க, குரல் இப்படி தான் இருக்கும் அவருக்கு, வாயா அப்படின்னு. இந்த மாதிரி ஆயிடுச்சு, பைல்ஸுன்னு. பைல்ஸ் ஆயா, வாயா, ட்ரௌசர் போட்டிருக்காயா, கைட்டியா அப்படின்னாரு.
ஆ
அப்படியே சொல்கிறாரு. உடனே வக்கீல வெளியில் போய் சொல்லுறேன்னு, அந்த ஆளையா போய் சொல்கிற, எம்ஆர் ராதா மாதிரி பேசுவார், அந்த ஆளையா போய் சொல்கிற, உப்பர கறி படியா டேபிள் அப்படின்னாரு. அப்படியே வெறுங்கையால் அந்த கட்டியை ஒரு பெணிஞ்சு எடுத்து அறிஞ்சாரு பாருங்க.
அப்பா ஆசன வாய்க்குள்ள.
அப்பா ஆசன வாயில கத்தா ஆன்னு பிரசவமா நடக்குது உனக்கு, கத்தாதையா ஏரியா அப்படி வெறுங்கையால் எடுத்து போட்டுட்டு கையை சாதாரணமாக கழுவிட்டு டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு ஒரு ஆயின்மெண்ட்டை போட்டு கையை அழைச்சிட்டு வர்றாரு. அப்படியே அப்படியே வர்றாரு. பார்த்தா கேரி பேக்கில் சாப்பாடு வருது அவருக்கு. டிஃபன் வாங்க அனுப்பியிருக்காரு வேலை பார்க்குறவனை.
ஆ
கேரி பேக்கில் சாப்பாடு வருது. இந்த கையில் ப்ரிஸ்கிரிப்ஷன் எதுக்கு நான் போகலை. போகிறது மணி காலைல ஒரு 9, 9:45 இருக்கும். அப்படி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாருங்க அவர் பாட்டுக்க. கையை அலசினதோட வாஷ் தான் பண்ணார். நல்லா எவரும் இந்த கார்னரில் இருந்துச்சு வாஷ் பேஷனு.
வாஷ் பேசன்.
வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. சார் இது பைல்ஸ்ன்னு சொன்னாங்களே. எவன் சொன்னான் பைல்ஸ்ன்னு? ஹீட்டு கட்டியா, ஹீட்டு கட்டியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, ஆயின்மெண்ட்டை போடியா, சரியாயிடியா? சரியாயிட்டு. பைல்ஸ்ல ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அந்த நண்பர் நல்லா தான் இருக்கிறாரு.
ஆ
ஊருக்கு போன கூட பார்த்துட்டு தான் வந்தேன், நல்லா தான் இருக்கார். அந்த வியாதியே இல்லை அவருக்கு. ஸோ இப்படிப்பட்ட மனுஷனை இப்படி இருக்கிறாங்களே மருத்துவர்கள், நம்ம எப்படி தவறாக சொல்ல முடியும் மருத்துவர்களை? இப்படி மருத்துவர்கள் இருக்கா, இது மாதிரி எல்லாரும் இருக்கணும்ல, தைரியமாக வைத்தியம் பண்ணணும், பேஷண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்ல. எல்லாருமே வசூல்ராஜா எம்பிபிஎஸ்ல வர்ற பிரகாஷ் ராஜ் மாதிரி இருந்தால் என்ன செய்ய முடியும்? பிரகாஷ் ராஜை கற்பனை பண்ணி பாருங்க,
ஒரு பாலாஜி அதே மாதிரி தான் இருந்திருப்பாரா?
தெரியல, சொல்ல முடியாது.
இல்ல அந்த அளவுக்கு விரக்தியோட எடுத்து குத்துறானா அப்ப அவன் எவ்வளவு கோவத்துல இருப்பான்.
அவன் வந்து ப்ரெஷரா,
இல்ல சார், அவனும் அங்கேதான் வேலை பார்த்துருக்கான். அப்படிங்கும்போது இவர் இப்ப ட்ரீட்மெண்ட் பண்றதெல்லாம் பார்த்துருப்பான், கண்டிப்பா பார்த்துருப்பான். அப்படிங்கும்போது அவ்வளவு ப்ரெஷரை தானே ஏத்திருப்பான்.
அவனுக்கு வந்து தினமும் காதில் விழுந்துக்கிட்டே இருந்திருக்கணும் அந்த மருத்துவரை பற்றி தகவல். படுவாவி பண்ணுறான், அப்படி திட்டுறான் பாரு, இந்த மாதிரி இருந்திருக்கும். இல்லை அங்கே வேலை பார்த்துருக்கான், தனிப்பட்ட முறையில் அவருக்கும் அவனுக்கு ஏதாவது பகை கூட உண்டாயிருந்திருக்கலாம். எது வேணுமோ இருக்கலாம். நம்ம என்னன்னு சொல்ல முடியும். டாக்டர் வாயை திறந்து பேசணும். அந்த பையன்
இல்ல பேசினா உண்மையை சொல்லுவாரா?
இல்லை, அந்த பையன் வந்து சொல்லுவான்ல என்ன நடந்துச்சுன்னு. அந்த பையன் சொல்கிறாங்க, அடிக்கிறாங்க, என்ன வேணுமோ பண்ணுங்க, என்னைய எங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியல, என்ன வேணுமோ பண்ணுங்கிறான். அவன் ஒன்றும் ஓடலை ஒளியலை, ரொம்ப நிதானமாக அவன் செய்கிறான். அந்த பையன் பதட்டமான இல்லை, கேஷ் தூக்கி போட்டு
இல்ல சார், இப்ப அந்த அம்மாவுக்கு சொல்லப்போனா ட்ரெஸ் சைஸ் உட்பட இவன் தான் மாத்தி விட்டுருக்கான், பொம்பளை பிள்ளை கிடையாது.
மாற்றி தானே ஆகணும், அம்மானா செஞ்சு தானே ஆகணும்.
அவ்வளவு தெளிவான பையன் இப்படி பண்றானா இப்ப ஏதோ நடந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
அவனுக்கு அதில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் நேரியாளரு. அவன் வந்து என்னடா இப்படி பண்ணிட்டாங்க, நம்ம அம்மாவை காப்பாற்ற முட்டோமோ, ஏன்னா அவங்க அப்பா இப்போ தான் இறந்துருக்காரு, 7 மாதம் ஆகுது.
ஆமா, ஒரு 7 மாசம் ஆகுது.
அப்போ அவனுக்கு ஃபீல் அதிகமாக இருக்கும்ல, ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷர் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மனிதர்கள் தானேங்க நம்ம, கோவமே படாமல் இருக்க முடியுமா? நம்ம ஞானிகளா நம்ம மனிதர்கள் தானே, கோவம் வரும் தானே. ஆனால் அதுக்காக இந்த செயலை சரின்னு சொல்லவே கூடாது, சரி கிடையாது.
இது சரி கிடையாது, இது தவறு தான். பட் இருந்தாலும் இப்ப இது மாதிரி டாக்டர்கள் பல இடத்துல இருக்காங்க.
ஆமாம்,
நீங்க சொன்ன டாக்டரும் இருக்காங்க, இப்ப இது மாதிரி பாலாஜி மாதிரி டாக்டரும் இருக்காங்க.
உண்மைதான்.
இதெல்லாம் எப்படி சார் கண்காணிக்கிறது சொல்லுங்க?
அதாவது மருத்துவர்கள் எல்லாரும் இந்த மாதிரி மகான்களாக மாறணும், அதுதான் வேறு வழியே இல்லை. அந்த துறைக்கு வரக்குள்ளேயே எல்லாத்தையும் பயிற்சி பண்ணி தான் அவங்க அனுப்புகிறாங்க.
கிட்டத்தட்ட 5-6 வருஷம் கடந்தா வர்றாங்க.
ஆமாம், எங்கள் வீட்லேயே ஒரு டாக்டர் உருவாகிட்டு இருக்காங்க.
ரைட்டுங்களா?
மகிழ்ச்சி.
நம்ம எங்கள் வீட்டில் ஒரு மருத்துவர் உருவாகிட்டு இருக்காரு. பட் இந்த மாதிரியான மருத்துவராக அவனுக்கு ட்ரெயின் பண்ணணும், அவன் அந்த மாதிரி மனநிலைக்கு மாறணுங்க. நான் என்ன சொல்கிறேன் கேளுங்க. போலீஸ் இருக்காங்களா, போலீஸ்காரவங்க, அவங்க டைரக்டாக எஸ்ஐ உங்களுக்கு யாரும் பழக்கம் இருந்தால் சொல்லுங்கள், நான் வேணால் உங்களுக்கு இன்டர்வியூ ஏற்பாடு பண்ணுறேன். எஸ்ஐ ராஜாவிலேருந்து எல்லாரும் எனக்கு ஃப்ரெண்டு தான். மேக்ஸிமம் உங்களுக்கு தெரியும், போலீஸ்லாம் இல்லை கான்டாக்ட் அதிகம் எனக்கு.
ஆமா, கண்டிப்பா. உங்களுக்கு சோர்ஸே அவங்க தான்.
அவங்க தான். அப்போ அவங்க வந்து எல்லாருமே நேர்மையாக இருக்கணும்னு தான் வர்றாங்க ஃபீல்டுக்குள்ளே. ஆனால் அந்த ஃபீல்டு கொடுக்குற ப்ரெஷர் அவங்க மாறிடுறாங்கங்க. அதில் மாறாதவங்க இந்த டைரக்ட் எஸ்ஐ இப்படியே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது மாதிரிலாம் பிடிக்காது. அவங்களுக்கு எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க, அடுத்த எக்ஸாம் எழுதுறதுக்கு போயிட்டு இருப்பாங்க, ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஐபிஎஸ் எல்லாம் போய் பேசி பாருங்களேன், நீட்டாக பேசுவாங்க. உங்களை ரொம்ப டீசெண்டாக ஜென்யூனாக நடத்துவாங்க. இப்போ கமிஷனர் அருண் சாரை உங்களுக்கு தெரியும், நான் எத்தனை முறை போய் பார்க்குறோன்னு.
ஆமா,
ரொம்ப நீட்டாக பேசுவாங்க, கொஞ்சம் கூட அந்த ஆணவமோ அதிகாரமோ இருக்காது. ஆனால் அது ஒரு சாதாரண கடைநிலை காவலர்கிட்ட அது இருக்குமான்னா கேள்விக்குறி.
ப்ரெஷரு. இப்போ டாக்டருக்கு அதான் ப்ரெஷருங்கிறீங்களா?
ப்ரெஷர் தாங்க. ஏங்க காலையில் டியூட்டி விடிய காலம் வர்றாங்க, நைட்டு பேட்ரோல் பார்த்துட்டு. அதாவது நீ நிம்மதியாக வீட்டில் தூங்குறதுக்கு விடிய விடிய மழையிலையும் வெயிலையும் கிடக்குறாங்களே போலீஸு, இல்லைன்னு சொல்ல மறுக்க முடியுமா உங்களால்?
அது மறுக்க முடியாது சார்.
சுற்றிக்கிட்டே வர்றாங்க பெட்ரோலில். ஏன்னா அப்போ தான் ஒரு முட்டுச்சந்திரன் நீ ஏதாவது கஞ்சா குடிச்சிக்கிட்டு இருப்ப, தண்ணியாக குடிச்சிக்கிட்டு இருப்ப, யாராவது வழிபறி பண்ணிகிட்டு இருப்ப, பைக்கை திருடிக்கிட்டு இருப்ப, எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டு போலீஸ் தான், என்ன பாதுகாப்பு இருக்குது சொல்லுங்கள்? பெட்ரோல் வண்டியை தவிர அந்த வண்டியை வச்சு என்ன செய்யறது? என்ன பாதுகாப்பு இருக்குது? சுற்றிக்கிட்டே வர்றாங்க. லட்டி இருக்கும் அதிகபட்சம், வேறு என்ன இருக்கும் அவங்கள்ட்ட?
ஆமா.
ஒன்றுமே இருக்காது. நமக்காக தானே ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம நிம்மதியாக தானே தூங்குறோம் வீட்டில். கொசு கடிக்கி ஆள் அவுட்டு போட்டுக்கிட்டு, போர்வையை போத்திக்கிட்டு, ஏசியை போட்டுக்கிட்டு, ஃபேனையும் போட்டுக்கிட்டு நிம்மதியாக தூங்குறோம், மழையை ரசிச்சுக்கிட்டு. ஆனால் அவங்க கிடக்கிறது மழையில். அவங்களுக்கு நீங்கள் போலீஸ் மேலே குற்றச்சாட்டு வேணால் வைக்கலாம், நெறியாளரை லஞ்சம் வாங்கிட்டாங்க திட்டிட்டாங்கன்னு. ஆனால் இதை இந்த ஆஸ்பெக்டில் பாருங்களேன், ப்ரெஷர் அதிகமாகிடுது அவங்களுக்கு. அங்கே அதிகாரி திட்டுவாங்க,
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த மருத்துவருக்கு ப்ரெஷர்னா தேவையான மருத்துவர்களை கேளுங்களேன் அரசுக்கிட்ட,
அது வேணா சொல்லுங்கள், தேவையான மருத்துவர் வைக்கணும்.
ஒரு கட்டமைப்பை உருவாக்குங்க.
நான் இன்னமும் நான் ரொம்ப நாள் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க விஷயம், பந்தோபஸ்துக்குன்னு தனியாக போலீஸ் எடுக்கணும்னு சொல்கிறேன். பந்தோபஸ்து பார்க்குறாங்கல்ல, இப்போ சிஎம் போகிறாரு இல்லை அமைச்சர் போகிறாருன்னா ரோட்டில் பந்தோபஸ்து கொடுக்கணும். அதுவுமே ராஜீவ்காந்தி அட்டாக்கு பிறகு தான் இப்போ சிஎம்க்கெல்லாம் பாதுகாப்பு அதிகப்படுத்துனாங்க.
வந்துச்சு.
அதுக்கு முன்னாடிலாம் சாதாரணமாக நம்ம காமராஜர், கலைஞர், ஜெயலலிதாவெல்லாம் என்ன சும்மா சுற்றி, எம்ஜிஆர்லாம் சும்மா சுற்றிட்டு இருந்தவங்க தான். ராஜீவ்காந்தி அட்டாக் நடந்த பிறகு தான் சிஎம், முன்னாள் சிஎம், டெப்டி சிஎம், மினிஸ்டர்கள்லாம் பாதுகாப்பு கொடுத்தாங்க, ஒரு அட்டாக் ஆகிடக்கூடாதுன்னு. அப்போ அரசு மருத்துவமனைகள் வந்து அங்கே போலீஸ் இருக்குது, எல்லா இதுலேயும் போலீஸ் பூத் இருக்குது. இப்போ புதுசாக பூத் ஓப்பன் பண்ணுறேன்னு இருக்காங்க. எல்லாமே
எப்படி சார் ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் பிளான் பண்ணுவாங்களா? அப்படி
இல்லை, ஆல்ரெடி கோஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, இப்போ ஓபி போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, ராஜீவ்காந்தியில் இருக்குது, ஸ்டான்லியில் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. பட் இதை இன்னும் காவல்துறையை அதிகப்படுத்தணும், மருத்துவமனைகள் கண்காணிக்கப்படணும்.
இப்போ உள்ள சுகாதாரத்துறை மந்திரி உண்மையிலேயே நல்ல மனுஷன். நான் ஒன்றும் ஜிஞ்சா கடிக்கிறெல்லாம் யாரும் தயவு செய்து நினைக்க வேண்டாம்.
கட்சிக்கு ஆதரவாக பேசுறீங்க.
இல்லை, இப்படி சொன்னால் எப்படின்னா, நான் இப்போ இவ்வளோ நேரம் பேசுறது ஃபுல்லாகவே கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் பேசியிருக்கேன். இப்போ நான் ஆதரிச்சா பேசிகிட்டு இருக்கேன் இல்லையே. உண்மையிலே இவர் வந்து ரொம்ப அருமையான டைப்பு மாசு. ஒரு இளைஞர்கள் மோட்டிவேட்டாக அவர் எவ்வளோ பெரிய சுகரில் வந்து டிசீஸ் ஆகி அது ரெக்கவரி ஆகி இன்றைக்கி மாரத்தானில் எப்படி உடம்ப வச்சிருக்காரு, எல்லா ஹாஸ்பிட்டலையும் விசிட் பண்ணுறாரு, எல்லா மாதிரியும் சொல்கிறேன். வேறு அன்பில் போய் மட்டும் என்ன சும்மாவாக இருக்கார்? இன்றைக்கி கூட ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு அஃபென்ஸ் நடத்துகிற உடன்குடியில் உடனடியாக கண்டிக்கிறார். நீங்கள் வந்து தயவுசெய்து சொல்ல மறைக்காதீங்க, இதை மறைச்சிங்கனாலும் அஃபென்ஸ் தான், வெளில சொல்லுங்கிறார். வெளில சொன்னால் நியூஸ் வெளியில் வந்தால் கவர்மெண்ட்டு கெட்ட பேர் தான். ஆனால் அவர் மந்திரி எப்படி சொல்ல சொல்கிறாரு சொல்லுங்கள்? அப்போ தான் பள்ளிக்கூடத்தை நல்லா நடத்த முடியும். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் வாட்ச் பண்ணுறாரு, சொல்கிறாரு, நான் வந்து அமைச்சர் கிடையாது, நான் தான் பள்ளிக்கூடத்தோட வாட்ச்மேனு, நீ எப்போ வெளியில் போகணும் உள்ளே வரணும்னு நான் தான் கேட்டை போட்டு வரேன்னு சொல்கிறாரு. அவர் ஒரு குழந்தைங்கள்ட்ட போய் ஸ்கூலில் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. உடனே டெப்டி சிஎம் அங்கே போகிறாங்க, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் உங்களோட பொசிஷனை நீங்கள் சரியாக நடத்திக்கணும்ல. அரசாங்கம் அது வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், கவர்மெண்ட் மாறும், ஆனால் அதிகாரிகள் அப்படியே தானே இருக்காங்க. சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
ஒரு மர்டர் கேஸை பிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு கமிஷனர் அப்பாயின்மெண்ட் பண்ணி இப்போ சமீபத்தில் நடந்த மர்டருக்கு அருண் சாரை இறக்கி அடித்து போட்டு 5000 பக்கத்தில் சார்ஜ் ஷீட் போட்டு ஒரு வழக்கு முடிக்கிறாங்க. இப்போ எல்லாரும் அந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்ல.
கண்டிப்பா.
அவரும் அங்கே தான் நிற்கிறாரு, அருண் சாரும் அங்கே தான் நிற்கிறாரு. எல்லாரும் ஒர்க் பண்ணணும்ல. நீங்கள் உங்கள் வேலையை கரெக்டாக செய்யுங்க, கைண்டாக நடந்துங்க. என்ன இருக்குது இப்போ? பொலைட்டாக நடந்துங்களேன். எல்லா அரசு அலுவலர்களையும் நான் கேட்குறேன், அரசாங்க மருத்துவமனை எவ்வளோ வசதிகளை கவர்மெண்ட்டு செஞ்சு தான் கொடுக்க முடியும். சாப்பாடு கொடுக்குறாங்க, பிரெட்டு, பால் எல்லாமே வழங்குறாங்களே பேஷண்ட்டுக்கு.
ஆமா, சுண்டல் உள்பட.
எதுவும் செய்யலைன்னா சொல்லாதீங்க. அட்டண்டரே தேவையில்லைங்க கவர்மெண்ட் ஜிஹெச்சில், அட்டண்டரே வேண்டியதில்லை. நீங்கள் மட்டுமே அட்மிட் ஆகுங்க, உங்களை எல்லாம் பார்த்துப்பாங்க. எந்த தனியார் மருத்துவமனைங்கிறா அவங்களும் எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறாங்க, அதிநவீன மிஷின்கள்லாம் வாங்குறாங்க. ஆனால் நீங்கள் மாறணும்ல. நீங்கள் நல்ல மருத்துவத்தை கொடுங்க, அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தர்றாங்க, உங்களை எல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, கடவுளுக்கு நிகராக உங்களை மதிக்கிறாங்க, எல்லாமும் நல்லபடியாக செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அவங்கள்ட்ட அன்பா அந்த வியாதியை கொஞ்சம் புரிகிற மாதிரி வர்றவன் எல்லாம் புரிஞ்சுக்கிறது. பாமர மக்கள் தானேங்க நம்மெல்லாம். நமக்கு என்ன தெரியும் மெடிக்கலை பற்றி, மெடிசனை பற்றி ஒன்றுமே தெரியாது நம்மள்ட்ட. அவங்கள்ட்ட போயிட்டு இங்கிலீஷ் நாலு மெடிக்கல் டைம் சொன்னால் அவங்களுக்கு என்ன புரியும்?
புரிய புரியாது.
அம்மா அவனுக்கு இந்த நோய் வந்திருக்குமா, பொறுமையாக நோய் வந்துருக்கு, வீட்டில் யார் வந்திருக்கா, ரைட்டு ஓகே அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் பேசுங்களேன். என்ன கெட்டு போயிட போகுது இப்போ? எத்தனை அரசு மருத்துவமனையில் உட்காந்து செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோ எடுத்து போடுறாங்க.
ஆமா,
எல்லாம் பேங்க் மாரி ஆகிட்டாங்க. பேங்க்கில் தாங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க.
ஒரு மருத்துவர் தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு சார், அந்த வீடியோ வந்திருக்குல்ல.
தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த வீடியோ வந்திருக்கு.
அரசு ஒரு மருத்துவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காரு, அந்த வீடியோ வந்திருக்கா இல்லையா?
திரும்ப முடியும்.
எவ்வளவு அலட்சியம் பாருங்க.
அதாவது ஒரு அர்த்தராத்திரியில் ஒரு எழுப்பி பார்க்குறாருன்னா கூட ஓகே, பகல்லே இது நடந்திருக்கே, போதிய இது இல்லை, எல்லா மருத்துவமனையிலையும் பிரச்சனை.
ஆமா,
இது ஒரு 8 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். தூத்துக்குடி மாவட்டம், அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. தன் மனைவி வந்து பிரசவ வார்டில் செத்து போயிடுறாங்க.
ஒரு ரவுடின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், உள்ளே பூந்து வெட்டி மர்டர் பண்ணிட்டாப்புல அந்த பெண் மருத்துவர்.
அப்பா
மர்டர் ஆயிட்டாங்க. ஆனால் தனியார் கிளினிக் அது. எதுக்கு சொல்ல வர்றேன், இதெல்லாம் பார்த்தா நம்ம உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க மருத்துவர்கள், இதை கேட்டிங்கன்னா இப்போ நம்ம பேட்டியை பார்த்தாலும் திட்ட தான் போகிறாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, அப்போ நாங்கள் மருத்துவமே பண்ண மாட்டோம், நீங்கள் பயமுறுத்துறீங்கன்னா மருத்துவமே பண்ண மாட்டோம், அப்படியே சரி ஓகே அப்படின்னு விட்டுருவோம்பாங்க. இது ரொம்ப தப்பாகவும் போயிடும். ரொம்ப இக்கட்டான நிலைங்க அந்த மருத்துவர்களை ஹேண்டில் பண்ணுறது. அரசுக்கே பெரிய தலைவலிங்க இது. நீங்கள் ரொம்ப டைட் பண்ணீங்கன்னா மருத்துவமே பார்க்க மாட்டாங்க. எதுக்கு வீணா ரிஸ்க் எங்களுக்கு, நாளைக்கு கத்தி எடுத்து வந்து குத்துவேன் நேம்பாங்க. கரெக்டாக வேலை பார்க்க சொன்னால் இதுதான் நடக்கும், ப்ரெஷர் பண்ணால் அதுதான் நடக்கும். ஏன்னா அந்த நான் சந்திரசேகரன் டாக்டர் ஒருத்தரை பற்றி பேசினேன் இல்லையா, ரொம்ப சந்தோஷம் நீ அவரை பற்றி பேச ஒரு வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு. அவர்கிட்ட வந்து ஒரு மீட்டிங், எங்கள் ஊரில் இந்த சங்கங்கள்லாம் நடக்கிற மீட்டிங்கில் அவர் பேசுகிறாரு. எப்படி நீங்கள் அப்போ இந்தளவுக்கு இன்டர்வியூ டெக்னாலஜிலாம் இல்லைங்க. அவரை பற்றி ஒரே ஒரு ஃபோட்டோ இருக்குது என்னோட பூஜை அறையில் ஒழிய அவர் வேறு எதுவுமே அவரை பற்றி தகவல் இல்லை. வீடியோஸ்லாம் இப்போ கிடையாது, யூடியூப்லாம் கிடையாதுங்க. இப்போ எது செல்ஃபோனே கிடையாது இப்போ.
ஆமா, நிம்மதியா இருந்தான்.
ஆமாம், அவர்கிட்ட வந்துட்டு கேட்குறாங்க, எப்படி நீங்கள் வந்து இந்த பாய்சன் குடிச்சிட்டு வர்றவங்களாம் அட்டன் பண்ணுறீங்க, என்ன தைரியத்தில் பண்ணுறீங்க, அவன் இறந்து போயிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு கேட்குறாங்க. சூப்பராக சொன்னாருங்க. அது பார்த்துக்கிட்டு இருக்க மருத்துவர்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கட்டும். அவன் ஆல்ரெடி சூசைடுக்கு ட்ரை பண்ணிட்டான். இந்த பூமியில் வாழ அவன் விரும்பலை, மருந்தை குடிச்சிட்டான். அவன் போனந்தான் அது, அவன் செத்துட்டான். நான் வைத்தியம் பண்ணுறேன், நான் காப்பாற்றிட்டேன்னா அவனுக்கு ஒரு லைஃபு, காப்பாற்றலைன்னா அவன் எடுத்தான்னு ஒரு முடிவு, அது சரியாயிட்டு அவனுக்கு, அவ்வளோதான்.
ஆமா, அவ்வளவுதான்.
அவன் ஆல்ரெடி டிசைடட், டிசர்வ், அவன் முடிவு எடுத்துட்டான். நான் சூசைட் பண்ணணும், தற்கொலை பண்ணணும் முடிவு எடுத்துட்டான். அவனும் வைத்தியம் போனோம் தான், அவன் கிட்டத்தட்ட போனோம். ஒரு 1 hour லேட்டாக வந்தால் அவன் டெட் பாடியாக வர போகிறான் என்கிட்ட. அவன் இப்போ உயிரோட இருக்கான், அவனுக்கு லைஃப் கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன், பிடிச்சா அவனுக்கு லைஃபு, இல்லைன்னா அவன் எடுத்த முடிவு, அவ்வளோதான். அவரை யாரும் இதை விட ஒரு விளக்கம் ஒரு டாக்டர் கொடுக்க முடியாது.
சரியான விளக்கம்.
அவர் யாருமே இறந்து போன கேஸ் ரொம்ப ரேர் தான். அவர்கிட்ட போயிட்டு இறக்காது. 99% கேஸ் தான் காப்பாற்றிருக்காரு. மாரி லேட்டாக போனது இல்லை, சில பேர் மருந்தை குடிச்சிட்டு ஓடுவாங்க, பிடிக்கிறாங்க, விரட்டுறாங்கல்ல, ரன்னிங் ஆகிட்டா பிளட்ல ஈஸியாக சர்க்குலேட் ஆகிடும். அதெல்லாம் காப்பாற்ற முடியாது தான். முடிஞ்ச அளவு போராடி இருக்கார் அவர், காப்பாற்றிருக்காரு. அப்படி அப்படி போயிட்டா கூட அவர் ஒன்றும் யாரும் சொல்ல மாட்டாங்க. எழுதுவார் ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம். அந்த ஒரு கிராமம் இருக்குது எங்கள் ஏரியாவில், மீனவ கிராமங்கள் நிறைய. எங்கள் ஊரும் அதுதான் இருந்திருக்கணும் ஒரு காலத்தில். நாங்கள்லாம் மருது நிலம் மாதிரி விவசாயம் பண்ணிட்டு கிடக்குறோம். நாங்கள் அந்த கிராமம் வந்து காசு கொடுத்து அனுப்புவாராம் செலவுக்கு, சாப்பிட்டு போ இந்தா அப்படின்னு பேசுவாங்க.
எதுக்கு ஃபீஸ் வாங்காம?
மாத்திரையை கொடுத்து, இந்தா வெறும் வயிற்றுல போடக்கூடாது மாத்திரையா, இந்தா இட்லி இட்லி சாப்பிட்டு மாத்திரையை போடு போ, அப்படி இருந்திருக்காரு மனுஷன். இப்போதான் பெண்களுக்கு வந்து விலையில்லா பயணச்சீட்டு, அன்னைக்கு டிக்கெட்டு, அப்போ வந்து பஸ்ஸு காசு கொடுக்குறது, இந்தா வைத்தியம் பண்ணிட்டு போ, காசு எடுத்து போ, அப்படி மனிதராக இருந்திருக்காரு. இப்படி புடவையிலேருந்து பணத்தை எடுப்பாங்களா அந்த வயசான பாட்டியெல்லாம், நான் கட்டடம் சீலிங் போடணும், காசு வச்சிருக்கியா அப்படின்னு. என்கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான், அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், நீயே வச்சுக்க, சாப்பிடு, ஏதாவது வாங்கி ஹார்லிக்ஸ் கிர்லிக்ஸ் வாங்கி குடி அப்படின்னு அனுப்பிச்சுடுவார். அந்த மாதிரி வாழ்ந்திருக்காரு.
அவரும் மருத்துவர் தானேங்க. இத்தனை அவர் இறந்து எனக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்கு? நீங்கள் 2008 வாக்கில் அவர் இறந்தார். 2008-9 இறந்தார். 2008-9.
கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் இருக்கும்.
இத்தனை வருஷம் கழிச்சு நின்று ஒருத்தர் பேசுகிறான்ல, அவரால் லைஃப் வாங்கின ஒருத்தர் பேசுகிறான்ல, நீங்கள் லைஃப் கொடுக்கணும்ல. லைஃப் கொடுத்தாதானே உங்களை பற்றி பேசுவான். லைஃப் கொடுக்கலாம் எப்படி பேசுவான் உங்களை பற்றி?
கண்டிப்பா ஒரு கொலகாரன்லாம் மாத்திருக்கீங்க. ஒரு கொலகாரனா ஒரு பையனை மாத்திருக்கீங்கல்ல.
மாத்திரிக்கை அவன் வாழ்க்கையே போயிட்டாங்க. எனக்கு அது வேற வருத்தம். டாக்டரோட உயிர் ஒரு பக்கம், அவர் நல்லா ஆயிட்டாரு, ஓகே நம்ம நல்லா இருக்கட்டும்.
ஆமா,
அவர் இந்த விஷயத்துலேருந்து மற்ற மருத்துவர்கள்லேருந்து சில விஷயத்தை லேர்ன் பண்ணணும். உங்கள்கிட்ட ஒரு பேஷண்ட்டை கைண்டாக நடத்துங்க, பொயிட்டாக நடத்துங்க. பல் ஆஸ்பத்திரி பல் டாக்டரு தனியாருக்கு போனால் என்ன அழகாக அவங்கள படுக்க வச்சு கொடுக்குற காசு அவங்க கவனிக்கிறதுல சரியாக போகுதுங்க. இப்போ நான் இப்போ சர்ஜரி பண்ணிட்டு வந்திருக்கேன் இப்போ ரீசெண்டாக. ஆமாம், அதொட்டு அவங்களும் மருத்துவர்கள் தானே, தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் தானே. அதனால் நீங்கள் நல்லபடியாக மருத்துவம் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வர்ற எளிய மனிதர்கள் நாங்கள்லாம், எங்களுக்கு அவ்வளோ தெரியாது, எங்களை நல்ல மாதிரியாக நடத்துங்க. இந்த பையன் செய்தது தவறு தான், அது மறுக்கவே இல்லை. அது மாதிரி மருத்துவர்களும் தன்னை கொஞ்சம் மாற்றிக்கணும்னு நான்
இந்த தவறு செய்ய தூண்டினது ஒரு மருத்துவர் தான்.
ஆமாம் சொல்ல முடியாது, நான் சொல்ல முடியாது அந்த வார்த்தையை. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கணுங்கிறது என்னோட கருத்து.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொரு நிகழ்வு சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல participate பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.